அவங்களை கையில உள்ள சொத்துக்களை பெருமதி கேன்சர் ஆகுவதற்கு மாத்திக் கொடுங்க எவ்வளவு மாத்திர கணக்கு பாருங்க ஒரு தங்க ஒரு நசுன் தந்த ஒரு நசு மா கத்தவத்திலே நதி நாளைக்கு எவ்வளவு பாத்திரிக்கி இட்டைக்கு என்றதை பார்த்துக்கணும் எவ்வளவு பாத்தி அனுப்பி எவ்வளோ துணியாவை தீனாக பார்த்து எவ்வளோ அனுப்பி என் துணியாக போவா துணியை அழுக்கி போகாது இந்த துணியாக அவ தீனாக பார்த்து போயிட்டு துணியும் போகாது துணியாக அழிக்கலை அதை அழியும முடிவு செய்யப்பட்டது இது போல தான் இதை தீ ஆசிரமாக மாற்றணும் தீனாமாக மாத்தணும் தீனாக மாற்றி தான்

கண்ட உடனேயே நல்ல அமைப்புகள் பாருங்கள் ஐசுஷா பனியமா பாப்பாங்களோ என்னது என்னது

முதல் பார்வை இருக்குது முதலாவது பார்க்கிற பார்வையில என்ன படி தெரியுமா எவ்வளவு படி தெரியுமா பட்டது அவருக்கு எப்படி இருக்கு தெரியுமா அது அதை சொல்லிவாதி போவார் சொர்க்கத்துக்கு போய் சொர்க்கத்துடைய நுழைவாசல்

பாட்டு அவர் அடைகின்ற ஆட்சியர் வியப்பு இன்பம் அதிர்ச்சி புரிந்திருக்கிறா என்ற உணர்வு அந்த இன்பத்தை தாங்க இயலாமலுக்கு அவர் மௌத்தா பே தருவார் ஆனா மௌத்தா இயலாது ஏனென்றால் வேலை வழி செய்ய என்ன தெரியுமா நீங்க நிரவராதிகளுக்கு ஒவ்வொரு வினாடியும் பண்ணுகிறது அவர் நினைப்பா வினாடி மௌத்தாப்பை தயாரிப்பே இல்ல மூத்தாக வினாடியும் வினாடி மூத்து ஒவ்வொரு வினாடியும் மூத்துடைய தண்டனை கிடைக்கும் கிடைக்கும் அது

அவருக்கு அவருக்கும் சீகரிக்கப்பட்டிருக்கிறது முதல் பார்வை இன்பமே உயிர் தாக்கியலாக இன்பம் என்றார் நுழைவாசங்கள் உள்ளுக்குள்ள போக போக போவ எவ்வளவு இன்பத்தை காக்க என்ன தெரியுமா அவர் மாத்திக்கொண்டது துனியாவை தீயில்லாமல் மாற்றிக்கொண்டது தனியாவை தீயாமல் மாற்றிக்கொண்டா யாராவது துனியாவை தீயாமல் மாற்றிக்கொள்ளையோ அவசியம் இல்லை என்றது என்ன என்றது நான் சேர்த்ததை சேர்த்தது நான் கஷ்டப்பட்டு உழைச்சது உழைச்சது அப்படி இப்படி அதெல்லாம் மாற்றே காது ரொம்ப அந்த இது போகுது

இனி ஒன்றது இல்லை இனி தான் அவ்வளவு தான் இனி அங்க இல்லை அங்க எங்கயோ பிட்டு அவங்களுக்கு அனுப்ப வேலை இல்லை அனுப்ப வேலை இல்லை சிவர்கத்துக்கு போக பார்த்தா எடுத்துக் கூப்பிடுறீங்க சாம்பி இல்லையே உடைய சாம்பி இல்லையே நீ எடுத்து கூப்பிடீங்க நிறைய எடுத்து போவாருங்க நிலகத்துக்கு போய் நாங்கள் கெஞ்சுகின்ற நேரத்தில் மலக்கலை கெஞ்சுவார்கள் மலக்கல் சொல்வார்கள் உலகத்தில் எல்லா இன்பங்களையும் எல்லா விடையும் அனுபவிச்சு எல்லாத்தையும் உங்களோட துணியா தீராக மாத்தப்பட்டு வரலையே அவங்களோட துணியா தீனா மாற்றப்பட்டு வரலையே எல்லாத்தையும் இங்கேயும் முடிச்சிட்டீங்க நீங்க மாத்திரையே அதுக்கப்புறத்தும் தங்கி பாத்திக்கும் எல்லா இன்னங்களையும் சுழங்களையும் நீ அப்படியே அனுக அனுபவிச்சு நாசமாக்கிட்டு உலகத்துல முடிச்சுட்டீங்க மரமேலேயே பங்கு வரல அங்க வரவில்லை